வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ டொயோட்டா கோலிசி போட்டிருந்தாங்கல்ல சார், பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வராரு. ஆல்ரெடி நம்மள்ட்ட ஜைலோ எடுத்துன்னு போனார். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜைலோ ஒன்று போட்டாங்களா, ஒயிட் கலர், இவர் தான் எடுத்தது. இன்னொரு வண்டி ஒன்று டொயோட்டா கோலிசி நம்மள்ட்ட எடுக்கிறாரு. வண்டி கொடுத்தா சுத்தமாக கொடுப்பாங்க, பக்கா கண்டிஷன்ல இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. இந்த புக்கு கொடுக்குறேன், ஃபேமிலியோட வந்து எடுக்கிறாங்க. இந்த புக் கொடுக்குறேன், அவங்க சொல்லுவாங்க, கேட்டுங்க.
ஆ வந்து
வாங்கிக்க வாங்கி வாங்கிக்கோமா எல்லாம்.
சந்தோஷம்.
ம் பேசுங்க சார்.
பிஸ்மில்லாவுக்கு வந்தோம், கார் பார்த்தோம், அட்வான்ஸ் கொடுத்தோம். அட்வான்ஸ் கொடுத்தா மாதிரியே இருக்குது. இன்றைக்கி டெலிவரி எடுக்கிறோம்.
ஏற்கனவே வந்தீங்களா?
ஏற்கனவே வந்து சைலோ எடுத்திருக்கோம். இங்கேயே இன்னொரு வண்டி வேணும்ன்ட்டு எடுக்கிறோம். பிஸ்மில்லா நம்பின அந்த வண்டி நல்லா இருக்கு.
அந்த வண்டி எப்படி சார் இருக்கு?
இந்த வண்டியும் நல்லா இருக்கு, பார்த்தா மாதிரி நல்லா இருக்கு. பிஸ்மில்லா நம்பினவர் கைவிடுவதில்லை.
சரி சார், ரொம்ப நன்றி நன்றி.
ஆண்டவனை.
அவர்கிட்ட கொடுங்க, பேச. எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
Already two or three times வந்து Bismillah Cars ரீச் பண்ணோம். ஆனால் ஒன்று வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கார் சோல்ட் அவுட் ஆகிடுது ஆகிடுதுன்றாரு. நிறைய டைம் வந்து லாங்காக வந்துட்டு கார் க கிடைக்காம டிசப்பாயின்மெண்ட்டில் போகிறோம். அதனால கொஞ்சம் வீடியோவை மட்டும் கொஞ்சம் இயர்லியராக அப்லோட் பண்ணி கார் அவைலபிள் இல்லை வெப்சைட் எதனா கிரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா போடுறதுக்கு அப்புறம். சரி சார், கண்டிப்பா பண்றேன். அடுத்த முறை வந்து கண்டிப்பா நான் பண்றேன் அது மாதிரிலாம்.
ஓகே.
சரி சார், ரொம்ப நன்றி நன்றி. டொயோட்டா கோலேஜ் போட்டதுங்க, கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு வண்டி, சோல்ட் ஆயிடுச்சு. கிரீன் கலர் வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். வீடியோல வந்த வண்டிங்க எதுவுமே இல்லை என்கிட்ட. போட்ட வண்டிங்கெல்லாம் போயின்னு வந்துச்சு. இப்போ இண்டிகா ஒன்று அப்டேட் பண்ணுறேன் சிங்கிள் ஓனரில். அதே மாதிரி லோ பட்ஜெட் ஸ்டாண்டர்ட் ஒன்று வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்ணுறேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்பேன். அது நாளைக்கு ரம்ஜான், ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் சகோதர சகோதரி எல்லாருக்குமே, அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
நோண்டிட்டு இல்லை.
ஃபேமிலியோட வந்து எத்தனை போகிறாங்க. டெய்லியும் அப்டேட் பண்ணுறோம், டெய்லியும் கொடுக்குறோம். இன்னைக்கு ரம்ஜானுக்கு ஒரு வண்டி கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஏன்னா போட்டே ஆகணும். நான் கண்டிப்பாக ஒரு வண்டி ஏதாவது ஒன்று போடுறேன். இண்டிகா போடுறேன் பாருங்க, நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் போடுறேன், அதுவும் பாருங்க. நன்றி. கொடுக்குற பொருளை தரமாக கொடுக்குறோங்க. அதனால தான் நம்ம வியாபாரம் வேற. என்னை நம்பி வராங்க. ரெண்டு மாதம் ஆயிடுச்சு அவங்க ஜெயில எடுத்து. இப்போ சொல்றாங்க அந்த வண்டி நல்லா இருக்குன்னு. தரமாக கொடுக்கறனால தான் திரும்ப இன்னொரு வண்டி வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. எவ்வளோ கடை வந்து தேடி வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து வர இருக்கும் எவ்வளோ இருக்கு. ஒரு சென்னை கிட்ட இருக்காரு. காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம்ல சென்னை கிட்ட இருக்காரு. அங்கேயே நிறைய கடை இருக்கு. அதை விட்டு ஃபர்ஸ்ட் வண்டியே என்கிட்ட தான் எடுத்தாரு, ரெண்டாவது வண்டியே என்கிட்ட தான் எடுக்கிறாரு. ஓன் யூஸ்க்கு தான் எடுக்கிறாரு. பெரிய ஃபேமிலி, ரெண்டு வண்டி ஓனர்னு எடுத்துன்னு போறாங்க. தரமாக கொடுப்போம், நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லைனா கொடுக்க மாட்டேங்க. எனக்கு பிடிச்சாதான் கொடுப்பேன். ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்றேன் நான். சகோதர சகோதரி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இதான் நல்வாழ்த்துக்கள். நல்ல பொருள் கொடுங்க. சரிங்க சார், கண்டிப்பா போயிட்டாங்க. சரி சார், சரிங்க சார், சரிம்மா போயிட்டாங்கம்மா. நன்றி. கிளம்பிட்டாங்க. தரமா இருந்துச்சுங்க வண்டி. ஆனா சரியான இன்ஜினுங்க இது. குவாலிட்டி சரியா இருந்துச்சு இன்ஜினு. கொடுத்துட்டேங்க. அப்டேட் பண்ண வண்டி டொயோட்டா காலேஜ் போயிடுச்சு. இன்னைக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா இன்னைக்கு எத்தனை வண்டி வருதோ அதெல்லாம் போடுறேன், சரிங்களா? ரம்ஜானுக்கு நம்ம கடை இருக்கும், வாங்க, சரிங்களா? நான் லேட் ஆனாலும் ஸ்டாப்புங்க இருப்பாங்க, நான் வந்துடுவேன் அப்புறமா. வாங்க. இதை கிளம்பி எடுத்துன்னு போயிட்டாங்க. இதே மாதிரி வண்டி போடுறேன், டெய்லியும் பாருங்க, டெய்லியும் பாருங்க. நன்றிங்க.